வணக்கம் அவர்களே. இலங்கை என்ற அமைச்சரவை வந்து பொறுப்பேற்றிருக்கிறது. இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சு பதவிகளை வந்து அவர் குறிப்பிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரது கட்சியில் இருக்கிறவர்களுக்கு வந்து கொடுத்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் மூன்று பிரச்சனைகள் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் சின்ன சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் வந்து இந்த தமிழ் ஊடகங்கள். தமிழ் ஊடகங்களில் வந்து நிறைய பேர் வந்து இவ்வளோ காலமும் ஒற்றுமை இலங்கையர் அனுர அப்படின்னு சொல்லியே ப்ரமோட் பண்ணி கொண்டு இருந்தாலும் இன்றைக்கு திடீர்னு எப்படி வந்து அவை என்ன பிழைப்புவாதம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழ் பெண்ணுக்கு அமைச்சு பதவி அப்படின்னு சொல்லி வரும். அதே மாதிரி இன்னொரு தமிழர், ரெண்டு தமிழர்களுக்கு முக்கிய அமைச்சு பதவி அப்படின்ற மாதிரி போட்டுக்கொண்டிருக்கணும். போட்டு இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், வேண்ட அந்த வியூவை அள்ள வேண்டிய தேவை தான். சொன்னால் தமிழ் ரெண்டு போட்டை தான் இன்றைக்கி பார்ப்பாங்க அப்படின்னு தெரியும், சரியா? ஆனால் இவ்வளோ நாளும் காய்ச்சதும் சரி, இல்லை அனுர அனுர அரசாங்கம் அமைஞ்ச அந்த நோக்கமே வந்து இந்த தமிழ் சிங்களம் அப்படின்றது இல்லாமல் போகணும் அப்படின்றதுக்குரியதும் ஒரு நாடு அப்படின்ற வரணும் அப்படின்றது தான் வந்து அடிப்படை விஷயம். ஆனால் இந்த யூடியூபர்ஸ் வந்து வேறு ரெண்டையுமே ப்ரொமோட் பண்ணுறாங்க. தங்களுக்கு வியூ அள்ளும் வரைக்கும் அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ வியூ முடிஞ்சு அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சுன்னு சனம் இனி அதை பார்க்க மாட்டாங்க. அப்போ பார்க்க மாட்டான்னு தெரிஞ்சோன்னு என்ன செய்வாங்க, இப்போ தமிழர் அப்படின்னு சொல்லி பிரித்து போடுறாங்க. ஒரே ஆக்கள் தான் இது எல்லாமே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. யாருன்னு நாங்கள் சொல்ல தேவையில்லை, அவங்க பார்க்குறவங்களுக்கே தெரியும். நீங்கள் எல்லோரும் அங்கே தான் படுத்திருக்கீங்களுக்கு தெரியும், சரியா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், முஸ்லீம்களுக்கு வந்து எந்த ஒரு அமைச்சு பதவி, அதாவது எந்த ஒரு முஸ்லீம்களுக்கு அமைச்சு பதவி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிளப்பியிருக்கிறார்கள். அது வந்து நியாயமான ஒன்று தான். காரணம் அவ சொல்கிற அப்படி, அதாவது இப்போ நாங்கள் முதல் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அதில் என்ன சிக்கல்னு சொல்கிறது, மூன்றாவது நாங்கள் என்ன சொல்ல போகிறோமோ அதை வச்சுக்கொண்டா நீங்கள் வந்து உங்களுக்கு விளங்கும். ஆர்வ கோளாறுத்தனமாக அரைவாசி வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி விட்றாதீங்க, சரியா? உங்களை புத்திசாலித்தனமாக காட்டணும் மட்டுக்காண்டி கமெண்ட் பண்ணி விட்றாதீங்க. மு முழுசாக பார்த்துட்டு முடிவெடுங்கள். முஸ்லீம்கள் அதாவது அதுக்கு ரெண்டு பிரச்சனை வந்து எழுப்பிக்கணும். ஒன்று வந்து தேசிய மக்கள் சக்தியில் வந்து முஸ்லீம்கள் அநேகமாக இணையவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி தங்களுக்கு தாங்களே கேட்டிருக்கிறார்கள். அதன்படி பார்த்தாலும் உண்மையில இல்லை தான். ரெண்டாவது வந்து ஏற்கனவே இருக்கிறவையை வச்சு கொண்டு கொடுக்கலுமான்னு கேட்டாலும் இல்லை. ஆனால் ஏன் கொடுக்கணுமன்ற ஒரு கேள்வியும் வந்து இருக்குது. காரணம் அதுக்கு வந்து அவைட்டையே விட இல்லை, அதாவது முஸ்லீம்கள்டையே விட இல்லை. ஒருவர் ஒரு விஷயத்துக்கு மட்டும் உங்களுக்கு தெரியும் ஏன் முஸ்லீம்கள் வந்து பெரும் பெரிய அளவில் வந்து இல்லை தேசிய மக்கள் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து அது அந்த கட்சி வந்து இனவாதமாக தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படினால அப்படி தான் அவர் வந்து இணைய போகிறது இல்லை, முஸ்லீம்கள் வந்து இணையலை. தமிழாக்களும் சொற்பமானவர்கள் தான் வந்து அதில் இணைந்திருந்தார்கள். இப்போ வெற்றியில் பிறகு தான் வந்து இணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போ அதன் அடிப்படையில் ஏற்கனவே இருந்தவையில் சில பேர் தான் வந்து உண்மையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சு பதவி வந்து சாதாரணமாக கொடுக்க போகிற அது எல்லாமே பார்ப்பாங்க. அதுவும் வந்து இந்த மாதிரி அதாவது மக்கள் தேசிய மக்கள் சக்தி அப்படியான அப்படியான கடும் இதுகளில் வந்து உள்ள அவன் உட்கட்டை வந்து கடுமையான முறையில் தான் பார்த்திருப்பார்கள். அதன்படி நீண்ட காலமாக நிலைத்து நிற்கக்கூடியவர்களும் ஏற்கனவே கட்சிக்கு நிறைய இடங்களில் வேலை செஞ்சு முக்கிய பங்காற்றியவைக்குத்தான் வந்து இதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோட திறமை அடிப்படை எல்லாமே பார்த்துருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் வந்து கொடுக்கப்படும். அப்போ அப்படி பார்க்க அந்த தகமைகள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த முஸ்லீமோ தமிழோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது உண்மை. ஏன்னா சிங்களாக்களுக்கு எல்லாரும் கொடுத்தவங்களா இல்லை தானே. அப்போ அப்படி பார்த்துக்கொள்ளலாம். பிரித்து பார்த்து மேலே பிரயோசனம் இல்லை. சரி, மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த முஸ்லீம் மதம், அதாவது இஸ்லாம் மதம், இலங்கையில் மூன்று மதம் இருக்குன்னு சொல்லி சொல்ல, மூன்று இல்லை மூன்றுக்கு மேலே இருக்கிறது. அதில் முக்கியமாக இருக்கிற இந்த மதங்களுக்கு வந்து எதுவுமே அமைச்சு பதவி கொடுக்கப்படலை. அது அதில் சம்பந்தப்பட்ட ஒரு அமைச்சு பதவி ஏற்படுத்தப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை எல்லாரும் ஒரே இலங்கையர், எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லி வரைக்க அதே வந்து புத்த சாசன அமைச்சு மட்டும் இருக்குது, மற்ற மதங்களுக்குரிய அமைச்சு பதவி ஏன் இல்லை அப்படின்ற மாதிரி போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அவையின் அந்த பதவி, அந்த அமைச்சு பதவின்ற பேர் வந்து கொஞ்சம் வித்தியாசம். புத்த சாசனம்னு போட்டு அதுக்கு பிறகு திருப்பி ஒரு அமைச்சு சமையல் சமையல் சமயங்கள் துறை அமைச்சு அப்படின்ற தமிழ் சமயங்கள் கலாச்சாரங்கள் துறை அமைச்சு அப்படின்னு தான் போகுது. அதுக்குள்ளே மற்ற மதங்களுக்கும் வருமானு கேட்டால் அது ஒரு சிக்கலான கேள்வி. காரணம், புத்த சாசனம் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பௌத்தர் ஒரு ஆளும் அதுக்கு அதுக்குள்ளே இருக்கிற ஆள் தான் வந்து போட முடியும். அப்படி போட்டால் அவரால் மற்ற மதங்கள் சம்மந்தப்பட்டு உண்மையில் வேலை செய்ய முடியாது, அதுக்கு தெரியாது அந்த அடிப்படை என்ன. அப்போ அது ஒரு சிக்கலான இல்லை கேட்குறப்ப இதை முன்வைக்கிறவர்களுடைய கேள்வியில் வந்து நியாயம் இருக்குன்னு எங்களுக்கும் படுது. அப்படி பார்த்தாலும் உண்மையில் எங்களால் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஓகே, அனுராவில் கூட வந்து சில விடயங்கள் முடியாது அப்படின்னு தான் நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ளணும். அதாவது சில விடயங்கள் வந்து இலங்கை ஜனாதிபதியாலேயே செய்ய முடியும், சில சில விடயங்களை மாற்ற முடியாது அப்படின்றத எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்தாலே அங்கே நிறைய விடயங்கள் பின்னால் போகும். ஆழமாக போனால் பெரிய பெரிய விஷயமெல்லாம் தேவையும். நாங்கள் இந்த வீடியோவில் அதெல்லாம் தேவையில்லை. இதன்படி இந்த அமைச்சரை வந்து ஏற்கனவே இருந்த விட மிக புதுசு, நம்பிக்கையான ஆட்கள் இருக்கணுமான்றது நாட்டு மக்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு தெரியும் எல்லாருக்கும். நாங்கள் புதுசாக சொல்ல தேவையில்லை. ஓரளவுக்கு படித்த பேக்ரவுண்டோடையும் இதுக்குள்ளே தான் இருக்கணும். சரி, இவை என்ன செய்ய போயினோம்ன்று பார்த்தால் உண்மை சொன்னால் அமைச்சர்கள் வந்து பெரிய அளவில் வேலை செய்கிற அமைச்சர்கள் வந்து உண்மையில் வேலை செய்கிறத தாண்டி அவைக்கு நிறைய விஷயம் தெரியணுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இப்போ சில இடங்களில் சிங்கள ஆட்களோட கமெண்ட்ஸை பார்த்தால் இவருக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. அதாவது விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு அமைச்சர் வந்து கொஞ்சம் வயசான மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணுவாங்க சிங்கள மக்களே, இவரை பார்த்தா வாழ்க்கையிலேயே ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டால் மாதிரி தெரியலையே, இவருக்கு ஏன் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சிருந்தாங்க. ஆனால் இது ஏற்கக்கூடிய மாதிரி இல்லை. காரணம், அங்கே ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரை வர்றவர் வந்தாங்க எல்லா வேலையும் செய்யணுமன்ற எந்த தேவையும் இல்லை. அங்கே அதுக்குரிய எல்லா ஆட்களுமே இருப்பாங்க. அதுக்குரிய எல்லா ஆட்களுமே, அதாவது என்ன, அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் வந்து ஒவ்வொரு அமைச்சு பதவியுமே இருப்பார்கள் அமைச்சிலையும். அவர்கள்லாம் வந்து இவைக்கு சொல்லப்படும் அதில் எது சரியென்று யோசிக்கிற அந்த அனுபவம் அறிவும் அமைச்சருக்கு இருந்தாலே உண்மையில் காணும். எல்லாம் இவருக்கு தெரிய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. காரணம், அது ஒரு குப்பமாகி போயிடும் உண்மையை சொன்னால். அப்போ அதால் நாங்கள் அப் அப்படியெல்லாம் விமர்சிக்கணுமா, இருக்குது படிப்பறிவு இருக்கா இல்லையாண்டெல்லாமே தேவையில்லை. காரணம், உலகத்தின வரலாறு நீங்கள் அரசியல் வந்து மிகப்பெரிய அளவில் செய்த அநேக மாணவர்கள் படித்ததே இல்லை உண்மையை சொன்னால். அது அமெரிக்காவாக இருக்கட்டும் வேறு எங்கேயும் இருக்கட்டும், அப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க அரசியல். அது எப்படின்னு சொன்னால் உண்மையில் படி அனுபவ அறிவும் தான் உண்மையிலேயே தாண்டி இருக்கிறது. மறு அது கீழே இருக்கிற படித்தாக்களை வந்து சரியான முறையில் வழிப்படுத்தி செய்ய அந்த விளைவுகளை வந்து பெற்றுக் கொடுத்து தான் உண்மையிலேயே வென்றிருக்கிறாங்க. நாடுகள் சிறந்த முறையில் நிறைய நாள் கட்டமைக்கப்பட்டும் இருக்கிறது. சரி, இது ஒரு புதிய விடயத்தை செய்து பார்க்கிறார்கள். தமிழர்களுக்கு எப்போவுமே பெருந்தன்மை இருக்குது. நாங்கள் சில நேரங்கள் எங்கெண்ட சேனல்லையே பேசியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி. ஒரு நாளும் இல்லை.
நாங்கள் இதை வந்து அவைக்கு ஒரு வாய்ப்பாக தான் நாங்கள் வந்து பார்த்துக்கொள்கிறோம். ஆனால் எங்கண்ட கருத்தையும் சொல்லிக்கொள்கிறோம். இது இப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம், அந்த ரெண்டு பக்கத்து கருத்தையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதன்படி இவைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம், பிரச்சனை இல்லை. மேலும் மேலதிக செய்திகள் இது சம்மந்தப்பட்ட வரைக்க நாங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.